அனைவருக்கும் வணக்கம். நான் ஈரோடு தங்கவேல் சிவலிங்கம். நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ இடங்களில் எத்தனையோ சூழ்நிலைகளில் ஒரு சில வார்த்தைகள் பயன்படுத்தியிருப்போம். அதுக்கு அர்த்தம் தெரியாது. அதுபோல் நம்ம பயன்படுத்திய வார்த்தைகள் ஒன்று தான் அதோகதி. இந்த அதோகதி அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு எனக்கும் தெரியல. இன்றைக்கி தான் என்ன எதேச்சியாக என்னோடய கண்ணில் பட்டுச்சு. அதை யார் இதுக்கு தெளிவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலகுமாரன் அவர் தான் விளக்கம் கொடுத்துருக்கிறார். இந்த அதோ கதி அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, என்ன அர்த்தம் அப்படின்னா, அதோனா கீழே, கதினா போதல், அதாவது வாழ்க்கை கீழ் நோக்கி போதல் அப்படிங்கிறது தான் வந்து அர்த்தமாக சொல்கிறார். எப்படி அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை, கஷ்டம், இல்லை கோபம், ஆத்திரம் இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்மளோட எண்ணம், சொல், செயல் எல்லாமே தரமற்றதாக கீழ் நோக்கி போகிறதாக இருக்கும். அதை தொடர்ந்து வரக்கூடிய செயல்களும் வாழ்க்கையும் நன்றாக இருக்காது அப்படிங்கிறத அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதோ கதி அப்படின்னா கீழே போதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ இனிமேல் அந்த வார்த்தையை நாமளும் பயன்படுத்த வேண்டாம். எண்ணம், சொல், செயலால் நல்ல வார்த்தைகளே பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.